நண்பர்களே, ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில் மகிழ்ச்சி, சந்தோஷம் இதெல்லாம் தேவைன்னா மூணு விஷயங்கள் தேவைப்படும். ஒன்று பொருளாதாரம், அது நல்லா இருக்கணும். இரண்டாவது உறவுகள், அது நல்லா இருக்கணும். மூன்றாவது ஆரோக்கியம், அது ரொம்ப நல்லா இருக்கணும். இந்த மூன்றில் குடும்பத்தில் உறவுகள் ரொம்ப நல்லா இருக்கணும். கணவன் மனைவியிடையே உறவு நல்லா இருக்கணும். இதுக்கு ஒரு ஒரே ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் ஃபாலோ பண்ணால் போதும். சரி, சாரி, இந்த இரண்டு விஷயங்களை சரியாக பயன்படுத்துனாங்கன்னா குடும்பத்தில் உறவுகள் நல்லா இருக்கும், கணவன் மனைவியிடையே உறவுகள் நல்லா இருக்கும். இப்போ சரி அப்படிங்கிற விஷயத்த இப்போ இந்தியா பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க விவசாயத்தை நம்பி தான் இருக்குது, அக்ரிகல்ச்சர் நம்பி இருக்குது. அப்போ தான் எல்லாமே அக்ரிகல்ச்சர் பேஸாக நமக்கு இருக்கிறது. அதே போல் குடும்பத்தில் அக்ரி அப்படிங்கிற ஒரு கல்ச்சரை கொண்டு வந்துட்டா போதும். அக்ரின்னா சம்மதிக்கிறேன், சரி. இப்போ கணவனை ஒரு குறை சொல்கிறாங்க, ஓய் சரிம்மா நான் பார்க்குறேன் அப்படின்னா கோபம் தெளிஞ்சிடும், பதிலுக்கு கத்தாமல். அதே மாதிரி ஒய்ஃபை யாரோ ஹஸ்பண்ட் கத்துறாரு, அப்போ சரிங்க பார்க்குறேங்க அப்படின்னு அந்த சரிங்கிற வார்த்தையை சரியாக பயன்படுத்தினா அடுத்த சைடை ஆஃப் பண்ணலாம். இரண்டாவது சாரி. இது வந்து கேட்கறதுக்கு பயங்கர தயக்கம் மக்களுக்கு. ஏன்னா நம்ம கேட்டால் அடுத்த ஆள் தலை மேலே ஏறி உட்காந்துருவாங்களோ ஒரு சின்ன பயம்தான். எனக்கு தெரிஞ்சு கணவன் தலையிலையோ மனைவி தலையிலையோ யாரும் ஏறி உட்காந்த ஃபோட்டோ இது வரைக்கும் நான் பார்க்கல. நாம யூகிச்சுக்கிறோம், சாரி சொல்லக்கூடாது அப்படின்னு ஒரு பிடிவாதம் வச்சுருக்கிறோம். ஏங்க இப்போ ஒரு பஸ்ஸில் போகிறீங்க, ஒரு பதினஞ்சு ரூபா டிக்கெட் எடுத்து டவுன் பஸ்ஸில் போகிறீங்க, சிட்டி பஸ்ஸில் போகிறீங்க, ஒரு நாலு ஸ்டேஜ் அந்த பஸ் போகக்கூடிய இடம், அது போகிற நல்ல கூட்டமாக இருக்குது. அதில் போயிட்டு இருக்கும்போது ஒரு ஸ்பீடு பிரேக்கரில் ஏறி ஏறும்போது பக்கத்தில் இருக்கிற ஒரு ஆளோட காலை நீங்கள் லேசாக மிதிச்சிட்டிங்க, உடனே சாரி சொல்லிடுறோம். அந்த ஆள் நமக்கு நம்ம மாமனா மச்சானா சொந்தக்காரனே கிடையாது, நமக்கும் அவருக்கும் உறவு என்ன? ஒரு நாலு ஸ்டேஜ் ஒரு பதினஞ்சு ரூபா டிக்கெட்டு. வாழ்க்கையில் நம்ம கூட நாலு ஸ்டேஜுக்கு ஒரு பத்து நிமிஷம் ட்ராவல் பண்ணுற ஒன்றும் பண்ண தெரியாத ஒரு ஸ்ட்ரேஞ்சர்கிட்ட நம்ம சாரி சொல்ல தயாராக இருக்கிறோம். வாழ்க்கை முழுக்க நம்ம கூடவே சுக துக்கங்கள்லாம் அனுபவிச்சுட்டு கஷ்டப்பட்டு வரக்கூடிய கணவன்கிட்டயோ மனைவிட்டையோ சாரி சொல்ல தயங்குறோம். ஏன்? சாரி மட்டும் சொல்ல பழக்கத்தை வச்சுக்கோங்க, தப்பு கிடையாதுங்க. மனைவிட்ட ச கணவன் சாரி சொல்கிறது தப்பு கிடையாது, நம்ம கணவன்கிட்ட மனைவி சாரி சொல்கிறது தப்பு கிடையாது. இன்ஃபேக்ட் உறவுகள் வளரும், பலப்படும். ஸோ சாரி சொல்லுங்க. சாரி சொன்னதுனால எதையும் இழக்கலை, நம்ம பலப்படும், உறவுகள் பலப்படும், நல்ல வம்சம் விருத்தியாகும், குடும்பம் நல்லா இருக்கும், நிம்மதியாக இருக்கும். இன்று முதல் அந்த விஷயத்தை பயன்படுத்துங்க. ஒரு நல்ல சுமூகமான சந்தோஷமான சூழ்நிலை குடும்பத்தில் உருவாக்க முடியும். Thank you. உங்கள் நண்பன் shanmugasundaram. நன்றி.